ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டகச்சிவிங்கி தூக்கணாங்குருவியும் கதை கேட்கலாமா?
ஒரு காட்டில் உள்ள ஒரு மரத்தில் தூக்கணாங்குருவி கூடு கட்டி தன் குஞ்சுகளோட வாழ்ந்து வந்துதான். அந்த குஞ்சுகள்லாம் நல்லா சாப்பிட்டு அம்மா கூட ரொம்ப ஹாப்பியாக கீச் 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 கீச்னு சத்தத்தோட ரொம்ப அழகாக வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்துதான். அப்போ அங்கே ஒரு ஒட்டகச்சிவிங்கி வந்துதான். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளை வயிறார சாப்பிட்டுட்டு, சப்பாடா வயிறு நல்லா ஃபுல் ஆயிடுச்சு, இந்த மர நிழல்லையே தூங்கலாம். ஏ குருவி குஞ்சுகளா, ஏன் கீச் கீச் கீச்சுன்னு கத்தம் போடுறீங்க? கொஞ்சம் அமைதியாக இருக்க மாட்டீங்களா? நான் தூங்க போகிறேன் அப்படின்னு அந்த குஞ்சுகளை மிரட்டிச்சான். ஆனாலும் அந்த குருவி குஞ்சுகள் மகிழ்ச்சியோட ஒலி எழுப்பிக்கிட்டே இருந்துதான். தூக்கணாங்குருவி சொல்லிச்சான், ஒட்டகச்சிவிங்கியே ஏன் கிளைய இப்படி உழுக்குறீங்க? என் குழந்தைகள்லாம் ரொம்ப பயப்படுறாங்க. உன் குஞ்சுகள் சத்தமிடுறத கொஞ்சம் நிறுத்து, என்னால் தூங்க முடியல, தலையை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளையை திரும்பவும் வேகமாக ஒட்டகச்சிவிங்கி ஆட்டிச்சான். தூக்கணாங்குருவியோட குஞ்சுகள் ரொம்ப அங்கே இங்கேயும் பறந்து கீச் கீச்சுன்னு விடாமல் சத்தம் எழுத்துச்சான். அதை பார்த்து அந்த பக்கத்தில் ஒரு தவளை ஒன்று வந்துச்சான். இந்த ஒட்டகச்சிவிங்கி இப்படி தான் எப்பயுமே யாரை பற்றியும் கவலைப்படாது. நான் கூட ஆற்றுல தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தேன்னா அந்த பக்கம் வரும்போது என்னைய பிடிச்சி மிதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே அந்த பக்கம் தேனீக்கள் வந்துதான். அந்த தேனீக்கள் சொல்லிச்சான், அந்த தேனீக்கள் எல்லாம் சேர்ந்து எங்கள் கூட்டையும் அந்த ஒட்டகச்சிவிங்கி களைச்சி விட்டுருச்சு. இந்த ஒட்டகச்சிவிங்கியை தூங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டகச்சிவி தூங்கும்போது எல்லாம் சேர்ந்து கத்தவும் டென்ஷனான அந்த ஒட்டகச்சிவிங்கி, சாரிப்பா மன்னிச்சிருங்க, நீங்களும் என்னை தொந்தரவு பண்ண வேண்டாம், நானும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்டுட்டு போயிடுச்சான்.
குராக் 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 குராக்.
பிடிச்சிருக்கா கதை? Thank you.